ஹலோ மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்னோட ஹம்பி விசிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய வரலாற்றையும் கட்டிடக்கலையின் உச்சத்தையும் பிரம்மாண்டத்தையும் தாங்கி நிற்கிறது ஹம்பி. பார்த்து பார்த்து வியந்து அதிசயத்து போனேன். பாகுபலி படத்தில் கற்பனை உலகத்தை நம் கண்முன்னே காட்டியிருப்பார்கள். கோட்டைகள், பெரிய பெரிய மதில் சுவர்கள், கோவில்கள். படம் பார்த்தபோது அவ்வளவு ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தோம். அதைவிட பல மடங்கு ஆச்சரியத்துடன் ஹம்பியை பார்த்தேன். இவ்வளவு நிஜமாகவே இருக்கிறதா என்று நம்ப முடியாத ஆச்சரியத்துடன். இத்தனைக்கும் நான் பார்த்தது கால்வாசி கூட இல்லை. பார்த்த வரைக்கும் அவ்வளவு பொறுமையாக பார்த்து பார்த்து வியந்து போனேன். ஒரு சின்ன இடத்தையும் அதை கட்டி முடித்திருப்பதையும் உண்மையாகவே எப்படி இன்னும் இந்த கட்டிடம் இவ்வளவு பாறைகளை தாங்கி நிற்கிறது, ஒவ்வொரு பாறையும் கீழே விழாமல் நிற்கிறது என்றும் மனதில் எழும் ஆச்சரியம் கலந்த கேள்விகளுடன் பார்த்து முடிக்க எவ்வளவு நேரம் எடுத்தாலும் போதவில்லை. விஜயநகர பேரரசின் தலைநகராக இருந்த ஹம்பி நகரத்திற்குள் நுழைந்ததுமே ஏதோ ஒரு பண்டைய காலத்து நகரத்திற்குள் வந்துவிட்ட உணர்வு. எண்ணற்ற கோவில்களும் மலைகளும் கோட்டைகளும் அந்த காலத்து வணிகம் நடந்த சந்தைகளும் விவசாய நிலங்களும் என்று எங்கு பார்த்தாலும் வரலாற்றை தாங்கி நிற்கிறது இந்த ஹம்பி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் வெளியிட்ட பார்க்க வேண்டிய ஐம்பத்தி இரண்டு இடங்கள் பட்டியலில் ஹம்பி இரண்டாம் இடத்தில் வந்தது. ஐம்பது ரூபாய் இந்திய நோட்டில் இருக்கும் கல் தேர் ஹம்பியில்தான் இருக்கிறது. கட்டிடக்கலையையும் வரலாறையும் நேசிப்பவர்கள் மொத்த ஹம்பியையும் பார்த்து முடிக்க மாதங்கள் கூட ஆகலாம். அவ்வளவு ஆயிரக்கணக்கான கோவில்களும் கட்டிடங்களும் இருப்பதாக சொல்கிறார்கள். வீழ்ந்த விஜயநகர பேரரசின் மீதங்களை நாம் பார்க்கும் ஹம்பி. அப்படியென்றால் அவர்கள் ஆண்டு கொண்டிருந்த போது எப்படி இருந்திருக்கும் நினைத்து பார்க்கவே பிரமிப்பாக இருக்கிறது.
Sicker than you know. Killed
எவ்வளவு மனிதர்கள் சேர்ந்து இந்த நகரை உருவாக்கியிருப்பார்கள். நுணுக்கமான வேலைப்பாடுகள், அறிவு சார்ந்த கட்டிடக்கலைகள் சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு இருக்கிறது.
I'm sleeping like a bee. Think curiosity.
இப்போது ஹம்பியின் வரலாறு படிக்கும்போது இன்னும் இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்கிறது. கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கும் துங்கபத்ரா கரையின் அருகே இருக்கிறது ஹம்பி. அவ்வளவு வரலாற்று சம்பவங்களையும் தாங்கியபடியே.